இளைஞர்கள் சிலர் தேர்தலை புறக்கணிக்க நினைக்கிறார்கள். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ඔව්, අපි කලින් ප්‍රශ්නෙටම මේකේ උත්තරේ සම්බන්ධ කරන්න පුළුවන්.
இது முன்னைய கேள்வியோடு தொடர்புடையதாகவும் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய நாட்டிலே ஆண்கள், பெண்கள், கல்வி கற்றவர்கள், கல்வி கல்லாதவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், மதம், சாதி என்ற எதுவிதமான பிரதேசம் என்ற வகையில் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் எங்கள் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரிமைதான் வாக்குரிமை. அப்ப வாக்குரிமையின் போது எங்களுக்கு எதுவிதமான பேதங்களும் கிடையாது. இப்ப மரணம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விடயம். அதே போல வாக்குரிமையும் எங்கள் எல்லோருக்கும் உரித்தான ஒரு உரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டில்தான் முதன் முதலாக சர்வஜன வாக்குரிமை இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு முன்னர் பணம் படைத்தவர்கள், கல்வி கற்றவர்களுக்கு மாத்திரம்தான் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிற இருக்கிறது. உண்மையில் எங்களுடைய நாட்டில் நாங்கள் வாக்களிக்காது விட்டாலும் கூட நாங்கள் பொது போக்குவரத்து சாதனங்களை, பொது போக்குவரத்திற்கான தெருக்கள், வீதிகளை, நாங்கள் நோயுற்றால் மருந்து அல்லது வைத்தியருடைய ஆலோசனை, இப்படி எல்லா விஷயங்களிலும் இந்த ஆட்சி என்பது தொடர்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பிறப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம், இவை அனைத்தும் அரசினால் பதியப்படுகின்றது. போலீஸ் நிலையங்கள் இருக்கின்றன. எங்களுக்கிடையிலே ஏதாவது பிணக்குகள் ஏற்படுகின்ற போது அவற்றை சீர் செய்வதற்காக. இந்த வகையிலே இந்த ஆட்சி என்பதை நாங்கள் எந்த வகையிலும் புறக்கணிக்கவோ மறக்கவோ மறுக்கவோ முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இப்ப வாக்களித்தல் என்று சொல்கின்ற போது அங்கு வாக்காளர்களுடைய, சாதாரண பிரஜைகளுடைய குரல் ஒலிக்கின்றது. அவர்களுடைய அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே நாங்கள் வாக்களிக்காமல் விட்டால் அல்லது வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு பத்திரத்திலே ஏதாவது கீறி வந்தால் அது என்ன நடக்கப் போகிறது? எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் வீணாக்குகின்றோம். உதாரணமாக இப்ப நூறு பேர் ஒரு தேர்தலில் வாக்களிக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வாக்க நூறு பேர் வாக்களிக்க வேண்டிய இடத்தில் அறுபது பேர் மாத்திரம் வாக்களிக்கின்றார்கள். நாற்பது வீதமானவர்கள் இவர்கள் ஒருவருமே தகுதியற்றவர்கள் என்று சொல்லி வாக்களிக்காமல் இருந்தால் என்ன நடக்கும்? அந்த தேர்தலின் பின்பு அந்த அறுபது பேர் வாக்களித்தவர்களில் ஆக கூடுதல் வாக்குகளை பெறுகின்றவர்கள்தான் பதவிக்கு வருகின்றார்கள். ஆகவே நாங்கள் விரும்பினாலோ விரும்பாவிட்டாலோ அந்த அறுபது பேர் மத்தியில் இருந்துதான் ஒருவர் தெரிவு செய்யப்படுகின்றார். ஆகவே நாங்கள் நாற்பது பேர் வாக்களிக்காமல் இருப்பதால் எதுவிதமான பிரயோசனமும் கிடையாது. இதனை நாங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாக்களித்தல் என்று சொல்கின்ற போது நாங்கள் விரும்புகின்ற ஒரு வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும். ஆனால் இந்த வாக்களிக்கின்ற போது நாங்கள் பொறுப்புடன் வாக்களிக்க வேண்டும். ஒருவர் எனக்கு இந்த உதவி செய்தார், அல்லது வேலை வழங்கினார், அல்லது காணி வழங்கினார், அல்லது நிதியுதவி வழங்கினார், அல்லது வேறு ஏதாவது சலுகை செய்தார் என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் வாக்களிக்க கூடாது. பொறுப்புடன் வாக்களிக்க வேண்டும், தகுதியானவருக்கு வாக்களிக்க வேண்டும். அதனூடாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு எங்களை ஆட்சி செய்பவர் யார் என்பதை நாங்கள் தீர்மானிக்கின்றோம். எனவே ஒருபோதும் வாக்கு வாக்களித்தலை நாங்கள் மறுக்கவோ அல்லது அதனை தவிர்க்கவோ கூடாது.
ඒක අපේ අයිතිය. ඒක පාවිච්චි කරන්නේ අපි අපට ඕන විදියට. ඡන්දය පාවිච්චි නොකර.
வாக்களிக்கின்ற போது வாக்கை பகிஷ்கரித்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி எங்களுடைய நாட்டு வரலாற்றிலே நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு சில வாக்காளர்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரித்தார்கள். ஆனால் என்ன நடந்தது? வாக்களித்தவர்களுடைய வாக்குகளின் மூலம் தெரிவானவர்கள் யாழ்ப்பாணத்தையும் ஆட்சி செய்தார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அபிவிருத்தி சபைகளுக்கான தேர்தல் நடந்த போது ஒரு சிலர் அதை பகிஷ்கரித்தார்கள். என்ன நடந்தது? வாக்களித்தவர்களுடைய பிரதிநிதிகள் மற்றவர்களையும் ஆட்சி செலுத்தினார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சிலர் ஒரு சில கட்சிகள் குழுக்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல்களை பகிஷ்கரித்தார்கள். என்ன நடந்தது? வாக்களித்தவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்தார்கள். எனவே நாங்கள் இந்த விஷயத்தில் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். எப்போதும் எல்லா வாக்காளர்களும் வாக்களிக்க வர வேண்டும். அவர்கள் தங்களுடைய விருப்பத்தின்படி புத்தி சாதுரியமான முறையிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஆகவே வாக்கு என்பது உங்களுடைய பலம், உங்களுடைய உரிமை என்பதை நாங்கள் ஞாபகத்தில் வைத்து செயற்பட வேண்டி இருக்கிறது.